அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாயமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. அதே மாதிரி உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது வர கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு வந்து ஷார்ட்டாக நான் பலன் அந்த இடத்துலையே இது பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணால் தான், அப்போ தான் நான் போடுற கமெண்ட் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பலன் வந்து சின்னதாக ஷார்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி பௌர்ணமி இருக்குது. கிரிவலம் போகிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா சதுர்தசி திதி காலையிலேயே ஆறு பத்தொம்போதுக்கெலாம் முடிஞ்சது. அதுக்கு பிறகு வந்து பௌர்ணமி திதி இருக்குது. அஸ்வினி நட்சத்திரம் அதிகாலை பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பரணி நட்சத்திரம் பத்து முப்பது வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி ஏழு நிமிடத்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஐந்து முப்பத்தொம்போதுக்கும் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகம் இருக்குது. சந்திராஷ்டம் பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் ஒன்று நாற்பத்தைந்து முதல் ரெண்டு நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். குளிகை வந்து காலை பன் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. யமகண்டம் பகல் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரைக்கும் இருக்குது. ராகு காலத்தில் துர்கைக்கு விளக்கு போடுறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி பௌர்ணமி சுபகாரியங்களை செய்யறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. நட்சத்திரமும் நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி பௌர்ணமியில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய செயல்கள், உடல் நலம் தரதுக்கு மருந்து சாப்பிட்றது, போர் செய்கிறதுக்கு வேண்டிய செயல்கள், திருமணம் உறுதி செய்கிறது, சிலை கலை, அதுக்கப்புறம் நகைகள் செய்கிறது, க கடவுளோட வழிபாடுக்கு இடங்களை தேர்ந்தெடுக்கிறது, இல்லைன்னா வந்து கோயில் கட்டுறதுக்கு, இல்லைன்னா சின்னதாக பூஜை அறை கட்டுறதுக்கு உதவியாக இருக்கும். கிரகநிலைகளில் எந்த மாற்றமும் இல்லை. குரு பார்த்திங்கன்னா அதே ரிஷபராசியில் தான் இருக்கார். சந்திரன் பார்த்திங்கன்னா மேஷ ராசியில் இருக்கார். சந்திராஷ்டமம் வந்து கன்னி ராசியில் இருக்குது. இன்றைக்கி ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு ஆதரவு, ரிஷப ராசிக்கு சிக்கல், மிதுன ராசிக்கு சிரமம், கடக ராசிக்கு அசதி, சிம்ம ராசிக்கு வரவு, கன்னி ராசிக்கு செலவு, துலாம் ராசிக்கு சுகம், விருச்சிக ராசிக்கு கவலை, தனுஷ் ராசிக்கு வெற்றி, மகர ராசிக்கு நன்மை, கும்ப ராசிக்கு நடுக்கம், மீன ராசிக்கு வருத்தம். இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் போராட்டமான காலங்கள் தான். ஏன்னா சிந்தனைகள் நிறைய இருக்குது, பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. செய்யக்கூடிய காரியங்களில் பதட்டமும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட காரியங்களை சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். ஒரு முறைக்கு ரெண்டு முறைக்கு யோசித்து செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாளுங்க. உணர்ச்சி வசப்படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. தெய்வீக காரியங்கள் உங்கள் மனசுக்கு இன்றைக்கி நிம்மதியை தர மாதிரி இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் முன்னேற்றம் இருக்குது. கவ ஆனால் முடிவுக்கு வராது. சில சாதகமான விஷயங்கள் இருக்கும். வியாபாரத்தில் லாபம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு உங்களோட விஷயங்களை நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளில் சின்ன சின்ன தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் உங்களோட மனநிலை, பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் அனுசரித்து போகிறது, கூட வேலை செய்கிறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்குறது சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் அவங்களோட விருப்பப்படி நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் நல்ல பலனாக தர மாதிரி இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத பழைய விஷயங்களை கிளறுற மாதிரி இருக்குது. சில குழப்பங்களெல்லாம் தவிர்த்துட்டு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு துணை கூட இன்றைக்கி பேசி பழகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பொறுப்புகளும் செலவுகள் அதிகமாக இருக்கனால கொஞ்சம் சிந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய குறைபாடுகள்லாம் எதுவும் கிடையாது. சின்னதாக கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு நல்ல நாள் தான். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தர மாதிரி இருக்கும். அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து நாள் உங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இல்லைன்னா போராட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சில அசௌகரியங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. மனசுக்குள்ளே ஏதோ ஒரு இனம் புரியாத சூழ்நிலைகள் இல்லைன்னா வந்து வருத்தங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை நீங்கள் திருப்தியாக வச்சுக்க வேண்டியது, அமைதியாக வச்சுக்க வேண்டியது இன்றைக்கி நல்லது. ஏன்னா தேவையில்லாத மன அமைதியும் குழப்பங்களும் உங் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் செயல்களில் பிரச்சனைகள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து திருப்தி இல்லாத ஒரு மனநிலை, வேலை சூழ்நிலை சரியில்லை. அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்களால பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்காம உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் இல்லாத ஒரு காரணத்தினால தேவையில்லாத கருத்து வேறுபாடோ வாக்குவாதமோ ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை அமைதியாக வீட்டுக்குள்ளே கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்புழக்கம் குறைவாக தான் இருக்குது.
அதே மாதிரி சில மன வருத்தங்கள், மனக்குழப்பத்தினால பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து பண விஷயத்தில் முக்கிய முடிவு எதுவும் எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன அழுத்தம் இருக்கிறதுனால தலைவலி, உடல் வலி, அசதி இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லதாக இருக்கும். பொறுமையான நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்குது. வியாபாரத்தில் பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். சில நாளை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு பதட்டமான குழப்பமான ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எல்லாமே சாதகமாக நடக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட விருப்பங்கள் நிறைவேறக்கு நிறைவேற இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட முன்னேற்றத்துக்கு நல்ல வாய்ப்பு காத்திருக்கு. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி உங்களை பொறுத்தளவுக்கு அற்புதங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது வந்து பெருசாக வானத்திலிருந்தெல்லாம் கொட்டுற மாதிரிலாம் கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களும் உங்களுக்கு இன்றைக்கி சாதகமாக இருக்கிறது மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பசங்களால் நல்ல ஒரு வரவு இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஆதரவு, கூட பிறந்தவங்களோட ஆதரவு, பெற்றோரோட ஆதரவு, உங்களோட புதிய திட்டங்களுக்கு நல்ல ஒரு முடிவு கிடைக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செஞ்சு நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு இன்றைக்கி உங்களோட எதிர்காலத்துக்குண்டான வளர்ச்சியை பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து வாய்ப்புகள் இன்றைக்கி நிறைய இருக்குது. வரதை இழக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் திறமையாக பணியாற்றிங்கன்னா, உங்களோட பணிகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இன்றைக்கி வந்து அமைய வாய்ப்பு இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சுமூகமாக பேசி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ப்ரெஷரோ ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லாமல் துணக்கூட இன்றைக்கி பேசி மனசை நிம்மதியாக வச்சுக்கிறது நல்லது. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறாங்க. செலவுகள் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்படி இருந்ததுன்னா சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சளி, இருமல், அதாவது பருவநிலை காரணமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு கனவான ஒரு நாளாக இருக்கும். ஏதாவது ஒரு கனவு ஏற்படுறதுக்கும் அதன் மூலிமா எதிர்காலத்துக்கு உண்டான சில திட்டங்களை தீட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களோட இலக்கை நோக்கி உங்களோட ஆற்றலை பயன்படுத்தி நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. பல வெற்றிகளை தேடி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஈஸியாக உங்களோட வேலைகளை செஞ்சுட்டு போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பசங்களால் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு புதிய திட்டங்கள் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெரியவங்களோட ஆதரவும் ஆலோசனையும் இன்றைக்கி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தனக்கூட இனிமையாக ப பேசி பழகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இன்றைக்கி முடிவெடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். வீட்டில் நடக்க போகிற விசேஷத்துக்காக ரெண்டு பேரும் கலந்து ஆலோசிக்கிறது மனசுக்கு திருப்தியை திருப்தியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பும் அதிக அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு முதலீடு செய்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்பாடு நல்ல ஒரு பாராட்டுக்குரியதாகவும் அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். உங்களுக்கே அது பெருமை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு இன்றைக்கி வேலையில் சாதகமாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் கிடையாது. உங்களோட மன உறுதியும் நம்பிக்கையும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். ஆக மொத்தம் கடவர் கடகராசிக்கு இன்றைக்கி கனவு க நிறைவேறும் நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் அசதியும் சோம்பலும் இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி, சில சிந்தனைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களோட செயல்களை காரியங்களை விழி விழிப்போடவும் எச்சரிக்கையோடவும் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். நீங்கள் திட்டமிடுற வகையில் பொறுமையாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் பின்விளைகள் பின்விளைவுகள் பாதிப்பு இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமான பலன் கிடைக்கணும்னா நம்பிக்கையும் உறுதியும் இன்றைக்கி அவசியம் தேவைப்படுது. குழந்தைங்க மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் லாபம் குறையாமல் கொண்டு போகிறதுக்கு நாள் அமைப்பாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற வேலைக்கான பலன் இன்றைக்கி கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கிடைக்கிற க அங்கீகாரமும் பாராட்டும் உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறனால உங்களோட செயல்பாடுகள் நல்ல ஒரு திறமையும் திறனையும் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. அது பாராட்டு பெறக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உணர்வுகளை, அதாவது அன்பாக பாசமாக நட்பாக இன்னைக்கு துணக்கூட இருக்கிறது சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட மனசில் சமநிலையான ஈடுபாடு அணுகுமுறை பார்த்திங்கன்னா ஜாலியாக இந்த நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. துணையோட இனிமையான தருணங்களும் அதிக நேரங்களும் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. தேவைக்காக செலவு போக மீதி வந்து எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் பணத்தை முதலீடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் எந்த பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. நல்ல தேக ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. சந்தோஷமாக நாளை கொண்டு போகலாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சில அசௌகரியங்களை உணர்ற மாதிரி இருக்குது. காலையிலேருந்து எதையோ இழந்த மாதிரி ஒரு மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க வெளியில் போகிறதோ பொழுதுபோக்காக சினிமா பார்க்குறதோ அந்த மாதிரி சில விஷயங்கள் செஞ்சிங்கன்னா மனசில் மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொள்ளறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள், தடை தாமதங்கள் உங்களோட செயல்களில் காரியங்களில் இருக்குது. சில சவால்களை கடக்க வேண்டியதாக இருக்குது. உங்களோட மனநிலை சரியில்லாத ஒரு காரணத்தினால கவனக்குறைவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சிந்தனைகள் பல ஓட்டங்கள் இருக்குது. இன்றைக்கி சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல பலனை எதிர்பார்க்காதீங்க. வியாபாரத்தில் நஷ்டமடையாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனையை தான் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அமைதியாக சூழ்நிலைக்கேற்ப ம நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் வேலை பளு அதிகமாக இருக்குது. சில சவால்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் உங்களோட மனநிலை. ஸோ உங்களோட வேலைகளை சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா, திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா பெரிய பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனக்குழப்பத்தினால துணைக்கிட்ட நல்ல ஒரு புரிதல் இல்லாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படுற மாதிரி இருந்தால் ஒதுங்கி போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மனசில் பதட்டமோ குழப்பமோ இருக்கிறனால பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கையில் இருக்கிற பணத்தை கவனமாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவு செய்யும் போத கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. தியானம் செஞ்சிங்கன்னா மன அழுத்தம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு பதட்டமான குழப்பமான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு அமைதியும் பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவைப்படுது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் எதிர்பாராத சில காரணங்கள் நடக்கிற நிகழ்ச்சிகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்படுங்க. செ செய்கிற காரியங்கள் செயல்களில் அவசரப்படாதீங்க. தடை தாமதங்கள் எதுவும் இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக செஞ்சிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். நீங்கள் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தவிக்கிற நிலைமைக்கு கொண்டு போயிடாதீங்க.
பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நடக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்க மூலியமாக ஓரளவுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களோட உதவி உங்களுக்கு இன்றைக்கி தேவைப்படுற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் வெற்றி இருந்தாலும் கொஞ்சம் இழுத்து மாலை நேரத்தில் தான் அந்த பலன் தெரிகிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் பார்ட்னர்களை அனு அனுசரித்து போனீங்கன்னா நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு வேலைகளை செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கவனமாக நிதானமாக செய்யுங்க. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு நகைச்சுவையாக இருக்கிறதுக்கு பார்க்க முயற்சி செய்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை பார்த்து பேசுங்க. துணை மூலியமாக இன்றைக்கி ஒரு சில ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உறவை நல்லா பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. தலைவலி மாதிரி ஏற்படுற மாதிரி இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வரதோ இல்லை ஓய்வு எடுக்கிறதோ நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு நல்ல ஒரு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சில பதற்றம் காரணமாக நாளை வந்து அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்கள் உங்களுக்கு நாள் வந்து கொஞ்சம் முன்னேற்றமான நாளாக தான் இருக்கும். உங்களோட இலக்குகளை அடைய உங்களோட வழிமுறைகளை கண்டுபிடிச்சி நாளை கொண்டு போகிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். உங்கள் நீங்கள் செய்யக்கூடிய செ செயல்கள் காரியங்களில் நல்லா ஏற்படுற சவால்கள், தடை, தாமதங்கள் எல்லாத்தையும் கடந்து போகிற மாதிரி தான் இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பசங்க மூலியமாக நல்ல ஒரு பலன், நன்மை தர செய்தி இல்லைன்னா சந்தோஷப்படுற மாதிரி செய்தி வந்து சேரும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட மனநிலை தெளிவாக இருக்கிறதுனால சில முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட திறமைக்கு பாராட்டு கிடைக்கிற மாதிரி இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அது மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சந்தோஷமான மனநிலையோட திட்டமிட்ட உங்களோட செயல்பாடு எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொடக்கூட மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல புரிதலும் அந்யோன்யமும் நல்லா இருக்கும். மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா ஏதாவது விருந்து விசேஷங்களில் கலந்துக்க வாய்ப்பு இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தோஷத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும். ஆனால் சேமிப்பும் இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்ல ஒரு சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல முறையில் இருக்குது. எந்த குறைபாடும் கிடையாது. தேகபலம் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும்.
ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்கும். சாதகமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாளை திட்டமிட்டு பயன்படுத்திக்கிறது நல்லது. இந்த நாளை உங்களுக்கு வெற்றி அமைய வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து மனசளவில் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதே மாதிரி நடக்கிற காரியம் எல்லாமே நன்மைக்கேன்னு ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் உங்கள்கிட்ட நல்லாவே இருக்குது. அது அதை மட்டும் பயன்படுத்தினீங்கன்னா இன்றைக்கி வந்து சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்கும். புதிய மனிதர்கள் கூட பழகிறது, புதிய தொடர்புகள் ஏற்படுத்தி கொள் கொள்றதுக்கும் இந்த நாள் உகந்த நாளாக இருக்குது. உங்கள் சுற்றி இருக்கிறவங்க கூட நல்ல ஒரு உறவை வளர்த்துக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட அனுசரித்து போகிற அணுகுமுறையும் சில செயல்பாடுகளும் அடுத்தவங்களை கவர்ற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக அமைகிற மாதிரி தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் அவசர வேகமாக தெரிகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அவசரம் உங்ககிட்ட நிறைய இருக்குது. பொறுமையாக கையாளுங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்வீங்க. இந்த மனப்பான்மை நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை சீக்கிரமாக முடிச்சுட்டு சந்தோஷமாக ஜாலியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பாராட்ட பெற மாதிரி இருக்கும். உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு நல்ல ஒரு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட அமைதியாக சகஜமாக பேசி பழகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். சந்தோஷமாக இந்த நாளை இனிமையான தருணங்களை அனுபவிக்க உத ப உதவி பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. அதே மாதிரி சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல முறையில் இருக்குது. நல்ல ஆற்றலோடு இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஒரு துடிப்பான ஒரு நாளாக தான் இருக்குது. சரியாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து சில அசௌகரியங்கள், தேவையில்லாத மன வருத்தங்கள், குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத சலசலப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலைகளை சமயோஜ அதாவது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் இன்றைக்கி உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தும். அவசரப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. செய்யக்கூடிய காரியங்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருந்தாலும் அமைதியாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. சில சிலருக்கு பார்த்திங்கன்னா சுபகாரிய முயற்சிகளில் தடைகளுக்கு அப்புறம் முன்னேற்றம் தெரியும். வியாபாரத்தில் உங்களோட பதட்டத்தையும் குழப்பத்தையும் கொண்டு போய் அதில் போடாமல் லாபம் பெற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா இன்றைக்கி வியாபாரத்துலேயும் சரி உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக அமையும். வேலை தொழில் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான பணிகள் இருக்குது. பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. புத்திசாலித்தனமாக சமாளிக்க வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது மூலிமா அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டாகவும் ஆதரவாகவும் உங்களோட வேலைகளை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக கருத்து வேறுபாடு ஏற்படாம ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி இருக்கும். நட்பாக ஃப்ரெண்ட்லியாக கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லாமல் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டம் குறைவாக தான் இருக்குது. வரவு இருக்கும், ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்து பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நேற்று தூங்காத ஒரு காரணத்தினால மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு நல்லதும் இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமும் குழப்பத்தையும் குறைச்சிட்டு அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி உங்களுக்கு உங்களோட எண்ணங்கள், விருப்பங்கள், குறிக்கோள்கள் அதெல்லாமே அடையிறதுக்கு சிறந்த நாளாக இந்த நாள் அமையும். உங்களோட வேலையிலையோ இல்லைன்னா சில பர்சனல் விஷயமா பயணங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு வளர்ச்சி தெரியும். அந்த பயணங்களை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்பு எதிர்காலத்துக்கு உண்டான செலி வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். அதனால் எந்த வாய்ப்பையும் தவற விடாதீங்க. சரியாக கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளாக இருந்தாலும் அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான மனநிலையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துலேயும் வருமானம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. வேலையை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்குது. இருந்தாலும் உங்களோட திறமையை வெளிக்காட்டி, திறனை வெளிக்காட்டி தின திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமையும். வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படுற மனநிலை காரணமாக கொஞ்சம் மனசில் அலைமோதும் சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. பார்த்து பேசுறது நல்லது. வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது உறவுகளுக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்தாமல் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் இருக்குது, ஆனால் செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டுமே பார்த்து சமாளிச்சிங்கன்னா சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் ப படாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட நேர்மறையான சிந்தனைகள் உங்களோட நான் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு போங்க, சாதகமான பலன்கள் உங்களை தேடி வரும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சிந்திச்சு செயல்படுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இன்றைக்கி கொஞ்சம் கவலையோடு இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு பொறுப்புகள் காரணம். சில சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களோட மனநிலை ச கொஞ்சம் அமைதி இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாகவும் லேசாகவும் வச்சுருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தோடு இன்றைக்கி வெளியில் போனீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன தடைகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. கேஷுவலாக உங்களோட நாளை கொண்டு போகிறது நல்லது. உங் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் சகஜமான அணுகுமுறை தேவை. கூட இருக்கிறவங்களையும் குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் அனுசரித்து போனீங்கன்னா அவங்களோட ஆதரவு இருக்கும். இன்றைக்கி வியாபாரத்தில் லாபம் குறையாமல் நாள் கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளில் அதிகமாக மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமாக பயணங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. திட்டமிட்ட செயல்பாடு உங்களுக்கு சாதகமாக அமையும். இல்லைன்னா வேலை வந்து தேங்கி நிற்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்கும். மனசை விட்டு பேசுனீங்கன்னா சில பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இந்த நாளை உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு சாதகமாக சந்தோஷமாக குடும்பத்தோட வெளியில் போயிட்டு வர்றதுக்கு அமைப்பு நல்லாவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சில முன்னால் இருந்த பிரச்சனைகள், தடைகள், கடன்கள் எல்லாமே இன்றைக்கி வந்து வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வர வேண்டிய பணம் வந்து சேர்கிற மாதிரி இருக்குது. அது மூலிமா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறது இன்றைக்கி நல்ல ஒரு பலன் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. குளுமையான உணவுகளையோ இல்லைன்னா பானங்களையோ குடிக்கிறத தவிர்க்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வர நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலிமா நீங்கள் போடுற கமெண்ட்டுக்கு, அதாவது குறிப்பாக உங்களோட ராசியும் பிறந்த விவரங்களும் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா அதுக்குண்டான கார்த்திகை மாதத்து பலன் எப்படி இருக்கும்னு அதே கமெண்ட்டில் ரிப்ளை வரா மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பிறந்த விவரங்கள், அதாவது தேதி, நேரம், ஊர், இது கண்டிப்பாக தேவை. ஆண் பெண் கண்டிப்பாக தேவை. ராசி போட்டிங்கன்னா அது வந்து இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையும் உங்களோட சுயஜாதக அமைப்பும் பார்த்து பயன்படுத்திக்க, அதை பயன்படுத்தி பலன் சொல்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.